Theerakkaathalaal jananam அத்தியாயம் ஒன்பது. மாலை நேரம் வெளியே சென்றிருந்த துருபதன் வீட்டுக்கு வர ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த இதழினிதான் வரவேற்றாள். சத்தம் கேட்டு திரும்பி கணவனா வந்து விட்டான் என்ற எண்ணத்தோடு காண துருபதன் வருவதை பார்த்ததுமே முகத்தை திருப்பினாள். கண்டும் காணாதது போல் அவள் இருக்கவே கையில் கொண்டு வந்த கவரினை முன்னே டேபிளின் மீது வைத்து அவள் அருகே வந்தான். வாங்க வாங்க நீ வாங்க வரவேற்று அவன் அமரவே, என்ன நக்கலா உனக்கு? யாரு எனக்கா? நான் ஏன் நக்கல் பண்ண போறேன்னு சொல்லுங்க, நீங்க தான் என் அண்ணியாச்சே என்று வம்பிழுக்க ஆரம்பித்தான். நீண்ட நாட்களுக்கு பின் அவனின் நக்கல் பேச்சு வெளியே வரவே இன்முகமாக அதனை கண்டவாறு வந்தார் வரலட்சுமி. மருமகளுக்கு பாலினை கொடுக்கவே, பாருடா கவனிப்பெல்லாம் பலமா இருக்கே அம்மா, நானும் இருக்கேம்மா என்க. சும்மா இருடா, நான் போய் டீ போட்டு உனக்கு கொண்டு வரேன் என்றவரோ அங்கிருந்து சென்றுவிட, பின்ன இருக்காதா என்ன, நான் இப்போ இந்த வீட்டுக்கு மருமக, நீ கூட ஒழுங்கா என்கிட்ட பேசு, இல்லைன்னு வச்சுக்கோ அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியதா இருக்கும் என்று மிதப்போடு கூறினாள். யாரு நீ? அது சரி, என்ன பண்ணுவீங்களா? தவளை குட்டியை பார்த்து பயந்தவ தானே நீ என மேலும் நக்கல் அடிக்கவே, ஏய் அது சின்ன பிள்ளையா இருக்கும்போது, இப்போ ஒன்றும் பயப்பட மாட்டேனே என்க. ஹஹ நம்பிட்டேன். இந்தா இதில் உனக்கு பிடிச்ச அச்சு முறுக்கு, தட்டை, பால் பண்ணு எல்லாமே இருக்கு என்று கொண்டு வந்த கவரினை எடுத்து கொடுக்கவே வேகமாய் ஆசையோடு வாங்கினாள். உடனே பிடித்து பார்த்தவளுக்கு முகமோ பிரகாசிக்க, உன் அண்ணன் கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்தது இல்லடா, thanks Alagappa என்றவாறு அதனை எடுத்து உண்ணவே அவளின் உச்சந்தலையில் கொட்டினான். டேய் வலிக்குதுடா பாவி. அதென்ன அழகப்ப, இனிமே இப்படி கூப்பிட்டா பாரு, விரல் நீட்டி எச்சரிக்க. அப்படி தாண்டா கூப்பிடுவேன் அத்தை, இவன்கிட்ட சொல்லி வைங்க அடிக்கிற வேலையெல்லாம் வேண்டான்னு என்று அங்கே வந்த வரலட்சுமியிடம் புகார் வாசித்தாள். டேய் மறுபடியும் சொல்றேன், இவளுக்கு கொஞ்சமாவது அண்ணிங்கிற மரியாதையை கொடு, உன் அண்ணன் ஏதாவது நினைச்சுக்க போறான் என்றவாறு டீயை கொடுக்கவே வாங்கி கொண்டான். ஆமா நான் இங்கே வந்திருக்கேன்னு உனக்கு யார் சொன்னா? எனக்கு இதெல்லாம் பிடிச்சதுன்னு எப்படி நீ வாங்கிட்டு வந்திருக்க? வேற யாரு சொல்லுவா, இதோ உன் மாமியார் தான் மதியமே போன் அடிச்சு சொல்லிருச்சு, வந்ததுமே என்னை கேட்டேன்னு வேற சொன்னது என்கவே. அது காதல் தோல்வியால ஊருக்குள்ள தேவதாஸ் மாதிரி சுத்திக்கிட்டு திரியிறேன்னு கேள்விப்பட்டேன். அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்ப கூட சரியா உன்னை பார்க்கலையா, அதான் கேட்டேன் என்ற நொடி துருபதன் முகமோ மாறியது. நினைவுகளோ ஆதுரியிடம் சென்று மீள முடியாது தவிக்க, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் என கூறி அங்கிருந்து சென்று விட்டான். ஏத்த அந்த புள்ளைய வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் இவ எதுக்கு இப்படி அதையே நினைச்சுக்கிட்டு கிடக்கான் என்க கவலையோடு அமர்ந்த வரலட்சுமிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. என்னாச்சத்த, நீங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஆமா, இவ அந்த பொண்ணு மேல அவ்வளோ காதலா வச்சிருந்ததுக்கா எத்தனை வருஷமா லவ் பண்ணானா என்று தந்தை வீட்டில் இருந்ததால் என்ன நடந்தது முழுமையாக தெரியாதல்லவா? அதனாலே கேட்டறிந்து கொள்ள நினைத்தாள். வரலட்சுமி நடந்த அனைத்தையுமே கூற, ஓஹோ சங்கதி இப்படி போயிருக்கா, அப்போ அந்த பொண்ணு இவனை காதலிக்கவே இல்லை, இந்த லூசு தான் காதலிச்சிருக்கு போல. அவளோட அப்பா கேட்டதுக்காக அவ ஒத்துக்கிட இவன் தான் அதை தப்பா புரிஞ்சு காதல் நினைச்சிருக்கானோ என்க. என்னவோம்மா, இவன் எல்லாத்தையும் மறந்தா போதும், சீக்கிரமே ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும். அது சரிதான், இப்படிலாம் நடக்காம இருந்தா இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பா. இனி நீங்களே நினைச்சாலும் அது நடக்காதுல்ல என்றவளோ எழுந்து சென்று விட்டாள். பெருமூச்சினை விட்ட வரலட்சுமி கடவுளின் மீது பாரத்தை இறக்கிவிட்டு தன் வேலையை பார்க்க சென்றார். என்னதான் நாட்கள் கடந்து துருபதன் சற்று தேறி வர முயற்சி செய்தாலும் எதையோ ஒரு வெறுமை அவனை சூழ்ந்து கொண்டே இருந்தது. நண்பர்களோடு சுற்றுலா தலம் போல் சென்று வந்தாலுமே மனதால் சந்தோஷம் என்ற ஒன்றே இல்லாது இருந்தான். அந்த வீட்டின் இளவரசியான நிலா தன் பள்ளி படிப்பை முடித்துக்கொண்டு சொந்த ஊருக்கு வந்தாள். உள்ளூரிலே படிக்க வைக்கத்தான் திருப்பதி நினைத்தார். ஆனால் அதிக மதிப்பெண் எடுத்து அவள் நினைத்த குரூப் பக்கத்து பள்ளியில் இல்லாமல் போகவே வெளியூரில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைத்தனர். விடுமுறைக்கு வீட்டுக்கு வர இன்பமாக வரவேற்றனர். தன் மாமா குடும்பத்தாரோடு நடந்த சண்டை, சின்ன அண்ணனின் காதல் தோல்வி அனைத்தையும் கேட்டு வருந்தினாள். விடுங்கம்மா, எல்லாமே சரியாயிரும் என்று பெற்றவர்களுக்கு ஆறுதல் கூறி தன் அண்ணியோடு பகலில் விளையாடி கதை பேசி நாட்களை சந்தோஷமாக கழித்தாள் நிலா. அன்று, அண்ணே வீட்டில் இருந்து ஒரே கடுப்பாக இருக்கு, நம்ம தோப்பு கூட்டிட்டு போறியா, நீச்சல் அடித்து மோட்டரில் குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு என்க. ஆமாலே, புள்ள வந்ததுலேருந்து வீட்டுக்குள்ளேயே கிடக்கு, கூட்டிட்டு போயிட்டு வா என திருப்பதியும் மகனிடம் கூறவே தங்களின் தோப்புக்குத்தானே சரி என்றான். தட்டக்குச்சி நீ வரையா என தன் அண்ணியை கண்டு கேட்க, அவ எதுக்குல இந்த நேரம் எல்லாம் அவள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, ஊர்க்காரிய கண்ணு எல்லாம் கொல்லி கண்ணு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ உன் தங்கச்சியை மட்டும் கூட்டிட்டு போ. அத்தை ப்ளீஸ், நானும் உ கூட போயிட்டு வர்றேனே என ஆசையோடு இதழினி கேட்கவே, சொன்னா புரிஞ்சுக்கோமா, வயிறு வேற உனக்கு இப்ப நல்லா தெரிய ஆரம்பிச்சிச்சு, இந்த நேரம் நீ போகக்கூடாது, அதுவும் கத்திரி வெயிலா இருக்கு அம்மா அதான் நான் இருக்கேன், காரில் கூட்டிட்டு போறேன், பார்த்துக்கிறேன் என்க சரி என கூறி மூவரையும் அனுப்பி வைத்தார். இரண்டு ஊர் தள்ளி இவர்களின் தோப்பு இருக்கவே அதற்கு அருகில்தான் கனகராஜ் தோப்பு. அந்த காலத்திலே வரலட்சுமி நகைக்கு பதில் தோப்பையும் சேர்த்து எழுதி கொடுக்கவே அருகருகே இருந்தது. இரண்டு தோப்புக்கும் ஒரே கிணறும் மோட்டரும் தான். தார்ச்சாலையில் காரினை நிறுத்தி உள்ளே நடந்து செல்ல மோட்டார் ஓடும் சத்தம் வேறு கேட்டது. மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குதான் போல, எங்க தண்ணி போகுது அண்ணி, பார்த்து நட கூறியவாறே நிலா முன்னே சந்தோஷமாக வர, இன்னைக்கு நமக்கு தண்ணி பாயலையே அவனும் யோசனையாய் பதில் கூறவே இவர்களை வரவேற்றது கனகராஜ் குரல். டேய், இன்னுமாலே வரப்ப வெட்டிட்டு இருக்கீங்க, வெள்ளனை வந்து எனத்தை புடுங்குனீங்க கத்தி கொண்டிருந்தவர் சத்தம் கேட்டு திரும்ப மூவரும் வருவதை பார்த்தார். அட மாமா இருக்காரு, மாமா ஆசையோடு அழைத்து கொண்டு நிலா முன்னே ஓடி வரவே முதலில் தன் மருமகளைக் கண்டு புன்னகை சிந்தியவரோ ஒரே நொடியில் அதனை மாற்றிக்கொண்டார். மாமா எப்படி இருக்கீங்க? இதில் விரிய கேட்டுக்கொண்டே வந்தவளோ மாமாவின் கரங்களை பற்ற அவரோ சட்டென உதறிவிட்டார். யார் நீ, யார் உன் மாமா என்க அப்படியே அவளின் வதனம் சுருங்க விழிகளிலிருந்து விழிநீர் எட்டி பார்த்தது. ஆனால் அவரோ அதனை கண்டுகொள்ளாதது. அம்மாடி, நீ ஏன் இந்த நேரம் வெளியில எல்லாம் வந்துகிட்டு இருக்க? அதுவும் இப்படி பாதை சரியில்லாத இடத்துக்கு ஏன் வர்ற? இதுதான் உன்னை உன் புகுந்த வீட்டில் பார்த்துக்கிற லட்சணமா? மகளிடம் வார்த்தை இருந்தாலும் அனலோடு உடன் வந்த துருபதனைத்தான் பார்த்தார். அப்பா நான் தான்ப்பா அடம் பிடிச்சு வந்தேன் என்க. சரிம்மா வா, வந்து அங்கே உட்காரு. இளைய கந்தசாமி, பாப்பாக்கு ரெண்டு இளநி வெட்டிட்டு வாடா என கத்தியவரோ மகளை அழைத்து கொண்டு சற்று தள்ளி இருந்த தோப்பு வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். வேலை செய்பவர்கள் ஓய்வெடுக்கும் தாங்கள் வந்தால் சற்று இளைப்பாறவும் ஒரே ஒரு அறை மட்டும் கொண்ட ஓலை குடிசை வேய்ந்த வீட்டை கட்டியிருந்தனர். அங்கு அழைத்துச் செல்ல நினைக்க அதே நேரம் கொலுசொலி ஓசை கேட்க கையில் ஒரு நாய்க்குட்டியோடு அங்கு வந்தாள் இதழ்யா. அவளுக்குமே அது விடுமுறை நாட்கள் என்பதாலே தந்தையோடு காலையிலே வந்துவிட்டாள். திடீரென மாந்தோப்பில் நாய்க்குட்டி ஒன்று சத்தம் கொடுக்கவே அதை பார்த்து வர சென்றவளோ இப்போது கையில் அந்த குட்டியோடு திரும்ப வந்தாள். அதனை கொஞ்சிக் கொண்டே வந்தவளோ இங்கு இவர்கள் வந்ததை கவனிக்காது தன் அக்காவை பார்த்து, அக்கா நீ எப்ப வந்த? அப்பா இந்த நாய்க்குட்டி சூப்பரா இருக்கு பாருங்களேன், நம்ம வளர்ப்போமா? யாரோ இங்க விட்டுட்டு போயிட்டாங்க என ஆசையோடு கூற, வளர்த்தது எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணி முதுகுல குத்தியாச்சு, இப்ப இதையும் வளர்க்கணுமா? ஒன்றும் தேவையில்லை, கொண்டாங்க என வெடுக்குன வாங்கி கண்ணிமைக்கும் நேரத்தில் அதை வீசவே அருகில் இருந்த கிணற்றுக்குள் சென்று விழுந்தது.
ஐயோ அப்பா, அது பாவம் என்று இதழ்யா பதறி போய் செல்ல பார்க்க, இப்ப மட்டும் நீ அதை எடுத்தேன்னு வையேன், நீயும் அப்படியே அந்த கிணத்துல விழுந்து செத்துப்போ என பெற்ற மகள் என்றும் பாராது மற்றவர்களின் மீது இருந்த கோபத்தில் மகளிடம் காட்டிவிட்டு சென்றார். தண்ணீருக்குள் யாரோ விழும் சத்தம் கேட்க, நான் அவ்வளோ சொல்லி உனக்கு அது வேணுமா என கேட்டு முன்னே சென்றவர் திரும்ப கிணற்றுக்குள் விழுந்தது துருபதனே. ஆசையோடு வந்த இதழ்யா இப்போது கண் கலங்கி கொண்டு நின்றதை பார்த்த துருபதனுக்கு தாங்க முடியவில்லை. அதைவிட அதுவும் ஒரு உயிர் தானே. என்னத்த அங்கே நிக்கிற, வா முதல்ல கத்தவே நிலாவை பார்த்தவளுக்கு அவளிடம் பேசக்கூட முடியாமல் போனது. ஒன்றாக விளையாடி ஊர் சுற்றி வந்தவர்களோ இப்போது அருகில் இருந்தும் பேச முடியாத நிலை. எப்படியும் துருபதன் காப்பாற்றி விடுவான், அது உயிரோடு இருக்கும் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கவே தந்தையின் பின்னே சென்றாள். அந்த குட்டியை தூக்கி கொண்டு மேலேறி வந்த துருபதன் அதனை காணவே நடுங்கிக் கொண்டு அவனின் முகம் பார்த்து கத்தி அவனிடம் ஒண்டவே துடித்தது. மனிதாபிமானம் இருக்கும் யாராலையும் இதனை வேண்டாம் என ஒதுக்க முடியாது. அதுவரை வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்த நிலா கையில் டவலோடு அண்ணனின் அருகில் வந்தாள். அந்த டவலை வாங்கி நாய்க்குட்டியை துடைக்க, ஏன்னு மாமா இப்படி மாறிட்டாரு, ஒரு சின்ன விஷயத்துக்கா இந்த அளவுக்கு கோவப்படுறாரு, எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு என்று உச்சி கொட்டி கூறவே, விடு நிலா. சரிண்ணே, இப்ப இதை என்ன பண்ண போற, பொறி உருண்டைக்கு வளர்க்கணும்னு ஆசை போல, பாவம் ஏக்கமா பார்த்துட்டு போறா என்க. நம்ம வேணா வளர்க்கலாம், நம்ம வீட்டில் தான் நாயே இல்லையே. ஆமாண்ணே, நல்ல வெள்ளையா அழகா சூப்பரா இருக்கு, வெள்ளையன்னு பேர் வச்சிருவோமா? ஆஹ், வீரான்னு வைப்போம் நிலா, பார்க்க நல்லா வெறப்பா வருங்காலத்துல வீரமாக தான் வருவான், வேட்டை நாயை சேர்ந்த சிப்பிப்பாரா ரகம் என்றவனோ அதனை துடைத்து நெற்றியில் முத்தம் ஒன்று வைத்தான். பின் சிறிது நேரம் இருந்து குளித்து முடித்து மாலை நேரம் பசி எடுக்கவே அண்ணனும் தங்கையும் கிளம்பினர். இதழினி அவளின் தந்தை வீட்டுக்கு சென்று விட்டதாக வேலைக்காரன் முன்னே வந்து கூறியிருக்க இவர்கள் மட்டுமே அங்கிருந்து சென்றனர். வீட்டுக்குள் நாய்க்குட்டியோடு வரும் மகளை கண்டவரோ, என்னடி இது வீட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு வரேன் என்க. அம்மா அண்ணன் இதை வளர்க்க போறேன்னு சொல்லுச்சு, சூப்பரா இருக்குல்ல, இதுக்கு பேர் கூட வீரான்னு வச்சிருக்கோம் என ஆசையோடு கூறவே, அது சரிதான், ஆமா எங்க உன் அண்ணி? மாமா வந்தாரு, அவர் கூட்டிட்டு போயிட்டாரு. நீ பேசுனியா? என் அண்ணன் எதுவும் சொல்லிச்சா? வேகமாய் கேட்க நடந்ததை கூறினால் அன்னை வேதனை கொள்வார் என்பதால் இல்லை என கூறினாள். அதன் பின் நாட்கள் செல்ல துருபதனின் ஒவ்வொரு நொடி பொழுதும் வீராவோடு சென்றது. மனமோ லேசான உணர்வினை அறிய ஆரம்பித்தான். அப்படி ஒரு இதமான பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டுமே அதனோடு இருக்கும் போது தனக்கு தோன்றுவதை உணர்ந்தான்.
பைக்கில் செல்லும் போதெல்லாம் அதனை முன்னே ஏற்றி வைத்து கொண்டு செல்ல அவனோடு நன்றாக பழக ஆரம்பித்தது. வளர வளர அதனின் சத்தம் இதழினியை தூங்க விடாது செய்தது. டே, இதை கொஞ்சம் கத்தாம ராத்திரி நேரம் இருக்க சொல்லுடா, என்னால் தூங்கவே முடியல என்க. ஆமாப்பா, தெருவில் யாராவது வந்தாலே பூனை ஓடனா கூட கத்த ஆரம்பிக்குது, இதை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு என திருப்பதியும் கூறவே ஏனோ அதனை துருபதனால் செய்ய முடியவில்லை. அதனோடு அவனறியாத அந்த அளவுக்கு ஒன்றி போகவே அதற்கான வழியை தேட ஆரம்பிக்க கிடைத்தது பண்ணை வைக்கும் எண்ணம். ஒரு ஜீவனை வளர்க்கவே தனக்கு பல மடங்கு ஆறுதல் கிடைக்க, இதே போல் பல உயிர்களை வளர்த்தால் எப்படி இருக்கும் நினைத்து அதற்கான முயற்சியில் இறங்கிதான் ஒருங்கிணைந்த பண்ணை ஒன்றை உருவாக்கினான். இதற்கெல்லாம் முக்கிய புள்ளி இதழ்யா என்று அவனின் மனம் உணரவில்லை. அதே போல்தான் வளர்க்க நினைத்த நாய்க்குட்டிதான் தன்னவனுக்கு புது உலகத்தையே காட்டியதையும் பெண்ணவனுக்கு தெரியவில்லை. நன்றி.